Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனல் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து மீன் குழம்பு மீன் மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாத்தங்க, இன்றைக்கி வீடியோ எடுக்கிறது வந்து என் பையன் வீடியோ எடுக்கிறான். வாசாமி, என்னென்ன மீன் சொல்லிடுங்க.
பாறை மீன்.
இது மத்தி, இது வந்து குழம்பு வச்சிடலாம்டா, சூப்பராக இருக்கும்.
இது மத்தி மீன்.
இது வந்து பொரிச்சு கொடுத்துட்றேன். மற்ற தலையை தலையும் குழ குழம்பு வச்சிடலாம். புளி ஊற வச்சாச்சு. இங்கே வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம குழம்புக்கு முதல் வதக்கிக்கிறலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு கூட்டி வச்சிடலாம். இந்த பக்கம் ரெண்டு டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். சாப்பாடு வச்சு விட்டுறலாம். கொஞ்சமாக லைட்டாக சோம்பு சேர்த்துக்கலாம் மீன் குழம்புக்கு. பூண்டு போட்டுவிட இதெல்லாம் வதக்குறதுக்கு ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு நூற்றம்பது வெங்காயம், இதெல்லாம் வதக்கி ஆட்டி ஊற்றினா சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுக்கலாம். தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிடலாம். மீன் குழம்புக்கு வந்து இது நல்லா வதக்கிடணும். நம்ம மத்தி மீன் வந்து நம்ம மசாலா தடவி வச்சுருவோம். அப்புறம் வந்து இந்த மீனையும் மசாலா தடவி வச்சுருவோம். நான் எதுவுமே போட மாட்டேன். நம்ம Yoga chicken sixty five masala மட்டும்தான் போடுவேன். அதில் எல்லாமே கலந்துருக்கிறதுனால கொஞ்சமாக குழம்பு தூள் மட்டும் போடுவேன், அவ்வளவுதான். வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். அதை மட்டும் நல்லா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா பெசரி எடுத்து, ஏன்னா உப்பு எல்லாமே இருக்கும், உப்பு பார்த்து சேர்த்துக்கணும் நம்ம. இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவுக்கும் நல்லாயிருக்கும், காளானுக்கும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. அதில் காஷ்மீர் தூள் எல்லாமே சேர்த்துக்கனால நம்ம வீட்டில் இருந்து கொஞ்சம் குழம்பு பொடி மட்டும் சேர்த்து, கொஞ்சமாக குழம்பு தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். புளி குழம்பு தூள், யோகா குழம்பு தூள். இப்போ நம்ம அதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி இப்போ பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம மீன் எடுத்து நல்லா தடவி வச்சிடலாம். இதே ம மசாலா தான் நம்ம மத்தி மீனுக்கும் போட போகிறேன். ரெண்டையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு பார்க்கலாம். வேணா லெமன் புளிஞ்சுக்கோங்க, நான் லெமன் புளியலை, அவ்வளோதான். இப்போ நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து நம்ம தடவி வச்சிடலாம், அவ்வளோதான். இந்த மசாலா மட்டும் போதும் நமக்கு. வேறு நான் வந்து கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். மற்ற எதுவுமே சேர்க்கல. உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நான் எப்பயுமே உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சமாக உப்பு போட்டிருக்குது, அதனால் கண்டிப்பாக சேருங்க. எல்லா மசாலா எல்லா வறுவலுக்குமே சூப்பராக இருக்கும். மீன் எடுத்து ரொம்ப நாளாக வச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பசங்களுக்கு இன்றைக்கி ரெண்டு கிலோ மீன், ரெண்டரை கிலோ இது என்ன மீன், சிலேட் பாறையா, பாறை மீன் ரெண்டு கிலோ.
பாறை மீன்.
அதில் கொஞ்சம் குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு நல்லா பொரிச்சு கொடுத்தா பசங்க சாப்பிட்டுக்குருவாங்க. நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை போட்டு பொரிச்சு பாருங்கள், ரொம்ப மணமாக இருக்கும். நான் எல்லா மீனையும் கலந்துட்டு அதே மாதிரி மத்தி மீன் கூட கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா லைட்டாக உப்பு போட்டு அதையும் பெசரி வச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மீனையும் நம்ம கலந்து எடுத்தாச்சு. இப்போ இந்த மீனை மட்டும் வந்து நான் உள்ளே வச்சிட போகிறேன். நம்ம யோகா சிக்கன் மசாலா பொடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, வீட்டு குழம்பு தூள், நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நான் பிசைஞ்சிருக்கேன். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து க காரம் வேணால் காரம் சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து கே இது கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கனால அந்த வாசமே சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் வந்து நம்ம அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே சேர்த்துருக்கோம், சூப்பராக இருக்கும். இதை நான் என்ன பண்ண போகிறேன், இப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். ஒரு அஞ்சு மீன் மட்டும் இப்போ பொரிச்சு கொடுத்துக்கலாம் பசங்களுக்கு. ஏன்னா நான் அந்த மீனை பொரிச்சு கொடுக்க போகிறேன், சாப்பிட போகிறாங்க. அதனால இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா சாயந்தரமாக பொரிச்சு சாப்பிட்டுக்குருவாங்க. இந்த மாதிரி தடவி வச்சிட்டோம்னா நமக்கு மீன் வந்து நல்லா மசாலா பிடிச்சி நல்லா ஊறி பொரிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து வச்சுட்டு நம்ம மசாலாவை அரைச்சிட்டு பார்க்கலாம். அந்த பக்கம் சாப்பாடு வடிக்க போகிறேன், எல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். மசாலா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி வச்சு இதுலேயே வந்து நம்ம யோகாஸ் குழம்பு தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுடலாம், போதும், அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி இப்போ நம்ம அலசி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தண்ணியவே லைட்டாக ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ மசாலா இப்போ எல்லாமே இதில் கலந்து விட்டுறலாம். லாஸ்ட்டு நம்ம தாளிச்சு ஊற்ற போகிறோம். சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம புளி எல்லாமே நான் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். மசாலா எல்லாமே போட்டோமா, அந்த உப்பு மட்டும் இந்த புளியை கரைச்சி ஊற்றி நல்லா உப்பு போட்டு நம்ம அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். இப்போ எல்லாம் மசாலா எல்லாமே கலந்தாச்சு, புளி எல்லாமே கலந்தாச்சு. இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுறலாம். நம்ம மீன்லேயுமே கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு அந்த மிளகாத்தூள் போட்டு வச்சு நான் ஊற வச்சுருக்கிறேன் குழம்பு மீனுக்கு. இப்போ நம்ம மீன் குழம்புக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும் குழம்பு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொதிச்சு வர்றப்போ நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணிடலாம். கொதிக்கிட்டு நல்லா கொதிச்சு ரெண்டு கொதி நல்லா தலைப்புல நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மீன் சேர்க்கணும். இந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக போதும். அப்படியே கொதிச்சு வர்றப்போ நம்ம கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் நான் சாப்பாடு வடித்து நீர் ஊற்ற வச்சுட்டேன். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சூடாக இருக்குது. இப்போ இந்த மீனை மட்டும் பொரிக்கணும். மிச்ச மீனெல்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டேன். இந்த மீனுகளை மட்டும் இப்போ பொரிச்சு கொடுத்தா பசங்க சாப்பிட்டுக்குருவாங்க. அப்புறம் அரிசியில் ஊற வச்சுருக்கேன், அதையும் காட்டுறேன். கொதிக்கட்டும் குழம்பு. சாமி மீன் போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, சூப்பரான மணம். நல்லா குழம்பு குழம்பு கொதிக்கு. இப்போ மீனை சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சிடணும். இந்த அளவுக்கு உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு நம்ம லாஸ்ட்டில் தாளிக்கிறப்ப அந்த மீன் குழம்போடைய ஸ்மெல் அப்படியே அழகாக இருக்கும், டேஸ்ட்டாக. இப்போ வந்து மீனை போட்டுடலாம். அந்த மண்டை வால் எல்லாம் போட்டுடலாம். தங்க ஏசாமி கடைக்கா போனேன். பாப்பா அன்றைக்கி வீடியோ எடுக்க வரல, எல்லாம் கேட்பீங்க பாப்பா ஏக்கா வீடியோ எடுக்க வரலன்னு. பாப்பா வந்து குளிக்க போயிடுச்சுங்களா. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணுச்சு, அதனால் வீடியோ எடுக்க. தங்க வந்துட்டியா? ஆ தண்ணி வச்சுட்டு ஊற்றிட்டு வை. ஆ இப்போ எல்லா மீனும் போட்டாச்சு. போட்டுட்டு ஒரே ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறிட்டு சிம்மில் வச்சு விட்டு ரெண்டே கொதி, இல்லாட்டி ஆனில் வச்சு ரெண்டு கொதி விட்டு. என்ன வாங்கிட்டு வந்தீங்க? லேசா அண்ணனுக்கு கொடுத்துரு. இன்றைக்கி என் தம்பி வீடியோ எடுக்கிறான். நல்லா கொதிக்கட்டும். போய் போய் ஷாம்பு வாங்கி கொடுத்து லேஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கா தங்கச்சி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாவு வேறு முடிஞ்சுச்சா. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மாவாட்டி வச்சுட்டு கொஞ்சம் தான் காலையில் பசங்களுக்கு வந்து காலையில் தோசை ஊற்றி கொடுத்தோம். முட்டை தொக்கு செஞ்சு தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. ஆனால் அரிசி ஊற வச்சுட்டேன் பாருங்க. இந்த அரிசி சாமி அரிசி வந்து ஆறு டம்ளர், அஞ்சு டம்ளர் பச்சை புழுங்கல் அரிசி, நாலு டம்ளர் பச்சை அரிசி எப்பயுமே போடுறது மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு இந்த ஆட்ட ஆரம்பிக்கணும். அதே மாதிரி வெந்தயம் பாருங்க, நான் எவ்வளோ வெந்தயம் போடுவேன், இவ்வளோ வெந்தயம் போடுவேன். இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். வெந்தயத்தை முதல்ல நல்லா ஆட்டிக்கிறேன்னா உளுந்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் உளுந்து சேர்த்தே ஊற வச்சுருக்கேன். ஏன்னா பசங்க வீட்டில் இருக்கிறதால சாயந்தரமாக கொஞ்சமாக உளுந்து வடை செஞ்சு கொடுத்துடலான்னு கொஞ்சம் உளுந்து நிறையாவே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதை ஆட்டணும். ஆட்டிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு நமக்கு பிரச்சனை இல்லை. அடுத்த வாரம் நான் எப்பயுமே சனி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை மாவாட்டுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதே மாதிரி நேற்று சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். சந்தை போயிட்டு ஒரு ஆறு கிலோ வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம். எத்தனை சாமி வாங்கினோம்? ஆறு கிலோவா அஞ்சு கிலோவா? அஞ்சு கிலோ மொதல் ஏற்கனவே கொஞ்சம் வெங்காயம் இருந்துச்சு. அதே மாதிரி இது வந்து ரெண்டு கிலோ நூறுரூவான்னு நாலு கிலோ வாங்கிட்டேன். வெங்காயம் சூப்பராக இருந்துச்சுங்க. வந்து நல்லா பெரிய பெரிய பழைய வெங்காயம். உருளைக்கிழங்கு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கு. தேங்காய் மூணு வாங்கினா ஒன்று உடச்சிட்டேன். இது மொதல் பழைய வெங்காயம். அப்புறம் வந்து சேப்பக்கிழங்கு, சேனை எனக்கு வேண்டாம் சாமி, அண்ணனுக்கு கொடுங்க. ம் சேப்பக்கிழங்கு சேனக்கிழங்குலாம் செய்யுங்கக்கா அப்படிங்க. அதெல்லாம் நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்தாச்சு, எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன் பூராமேவும். அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மீனை பொரிச்சிடலாம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை மாற்றி வச்சுட்டு நம்ம தாளித்து ஊற்றிடலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சமாக பச்சை நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நெஞ்சு வலிக்காரங்களுக்குலாம் அப்படியே ஊற்றி கொடுத்துடணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். சளியெல்லாம் பிடிக்காது. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் நல்லா காயவும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூட வெந்தயம் சேர்த்துடணும். வெந்தயம் கொஞ்சமாக, வெந்தயம் கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கணும். சின்ன வெங்காயம் தான் போடணும். நல்லா பொரியட்டும். இதில் கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள். நல்லா வந்து வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லித்தழையெல்லாம் மீன் குழம்புக்கு சேர்க்க மாட்டேன் நான். நீங்கள் மல்லித்தழை வேணால் சேர்த்துக்கோங்க. நான் மீன் குழம்புக்கு எப்பவுமே மல்லித்தழை சேர்க்க மாட்டேன். இந்த பக்கம் வந்து நம்ம வேறு பாத்திரம் வச்சுருவோம். வந்து நம்ம மீன் குழம்புல சேர்த்துடலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி நமக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மீன் குழம்பு ஊற்றி அப்படியே எடுத்துடணும். மீன் குழம்பு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மீன் பொரிச்சிடலாம். நீ எப்படி வந்தே அப்படித்தான் மீன் போட்டுடலாம். மீன் எல்லா மீனையும் பொரிச்சிட்டு பார்க்கலாம். எல்லா மீனையும் பொரிச்சிடலாம். முத வந்து பாறை மீனை பொரிச்சிட்டு நம்ம நாலு நாளாக போட்டுடலாம். நல்லா பொரிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த மத்தி மீனை பொரிச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் அதுக்கு போட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா மறந்துட்டேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ போட்டு நம்ம பிசைஞ்சுக்கலாம்.
அம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
அம்மா ஏன் சாமி காலையிலேருந்து வீடியோவுக்கே வரல?
ஆமாம்மா.
அண்ணனுக்கு உனக்கு ஃபைட்டு, ரெண்டு பேர்த்துக்கு சண்டை விளக்கிட்டு இருந்தாங்க. அதனால கோவிச்சுட்டு உட்காந்துருச்சு, வீடியோக்கு வர வீடியோ எடுக்க மாட்டேங்குது. அதனால ஹரிஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டா. இப்போதான் வந்து கூல் ஆகியிருக்காங்க மேடம். இப்போ வந்து நம்ம வீட்டில் சூப்பரான இங்கே பாருங்க, என் பையனுக்கு பிடிச்ச மத்தி மீன் தான் சாமி. சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லுத்தாங்க. முறுக்கு முறுக்குன்னு இருக்கா? இந்த மாதிரி பொரிக்கணும். என் பாப்பா தான் எனக்காக ரொம்ப ஃபீல் பண்ணுற பாப்பா, அதுக்காகத்தான் மெயினாக. இங்கே வந்து சூப்பரான மீன் குழம்பு எப்படி இருக்கு பாருங்க. மீன் குழம்பு இந்த மாதிரி செய்யணும். மீன் குழம்பு செம்மையாக இருக்கும் ஊற்றி சாப்பிட. அது இட்லிக்கெல்லாம் சுட சுட சூப்பராக இருக்கும். இங்கே வந்து சாப்பாடு சாப்பாடு வச்சாச்சு. அதேமாதிரி வெங்காயம் கட் பண்ணி வச்சிட்டேன். இங்கே பாறை மீன் பொரிச்சு வச்சுருக்கிறேன். ரசம் இருக்குது, ரசம் வைக்கலை நான். பழைய ரசம் நேற்று வச்ச ரசம் இருக்குனால ரசம் வைக்கலை. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். தட்டெல்லாம் எடுத்தாச்சு, பசி ஆயிடுச்சு. மணி வந்து ஒரு மணி காலையில். ஆளுக்கு ஒரு ஒரு தோசை கொஞ்சம் முட்டை தொக்குதையும் சாப்பிட்டாங்க. இப்போ சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தொடர்ந்து வந்து நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அது வந்து பாப்பா இருக்கிறப்ப தான் அந்த கமெண்ட்ஸ்க்கெலாம் நம்ம பதில் பேச முடியும். தம்பி அவ்வளோவா பேச மாட்டான். அதனால் இன்றைக்கி வந்து நான் ப அந்த பதில் சொல்லலை. நாளைக்கு வீடியோவில் வந்து நீங்கள் என்னென்ன கேட்ட கேள்விக்கு எல்லாமே நாளைக்கு நாங்கள் பதில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவை கேட்பா, அதனால நான் பதில் சொல்கிறேன். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மீன் குழம்பு சாப்பிட போகிறேன். வாங்க எல்லாருமே. Bye friends, thank you.